இந்த லாக்டவுனில் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த சர்ச்சில் வச்சு ப்ரேயர் வந்து நடத்த முடியாமல் சத்தம் வெளியே போகிறதுனால சரி வீட்டில் வச்சு ஒரு சின்ன இதுவாக வச்சு நடத்தலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி அந்த ப்ரேயரை ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தோம். எங்கிட்ட வந்து இந்த ப்ரேயர் நடத்த வேண்டாம், சத்தம் வருது அப்படின்னு சொன்னாலே நம்ம போதும், ஓகே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கிளியர் பண்ணிக்கலாம். அது சொல்லாமல் டைரக்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சத்தம் பயங்கரமாக வருது, சத்தம் போட்டுட்டே இருக்கிறாங்க, கொரோனா டைமில் ஆட்கள் வந்து சும்மா வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டே இருக்கிறாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் வீட்டில் உட்காந்துருக்கிறேன். போலீஸ் கீழே வந்து நின்று ஃபாதர் கீழே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. எனக்கு ரொம்ப சுற்றி இருக்கிற நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த போலீஸ் வந்தாங்க. என்ன பண்ணுறேன்னே தெரில. ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு கீழே போனேன். ஆண்டவரே நீங்கள் வந்து நீங்கள் தான் அப்படின்னு. ஏன்னா அந்த காம்பவுண்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்பவுண்டுக்குள்ளே நம்முடைய வீட்டுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. ஆகும்னா ஒரு நாள்ல ஐம்பது பேராவது வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. நம்ம வீட்டுக்கு தான் நிறைய கார் வரும், நம்ம வீட்டுக்கு தான் நிறைய பைக் வரும். இதனாலேயே அவங்களுக்கு மனசுக்குள்ள பயங்கரமான ஒரு ஜலசு, ஒரு கோபம், ஒரு பொறாமை, எப்படியாவது இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி ஒரு அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா ஆண்டவருடைய ஒரு பெரிய கிருபையில அந்த போலீஸ்கார அவர்களெல்லாம் வந்தாங்க. வந்து என்ன கேட்ட கேட்டாங்க, இல்லை லாக்டவுனாக இருக்குது, உள்ளே வச்சு நடத்த முடியாது, அதனால இங்கே வச்சு ஒரு ஷூட்டிங் நான் பண்ணேன் அப்படின்னு உடனே, சரி சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பார்த்துங்க, இவங்க கூப்பிட்டதுனால தான் நான் வந்தேன், நீங்கள் இந்த அவர் உடனே அந்த கூப்பிட்டு கே பேசினார்ல, அந்த அவர் பார்த்து சொல்கிறாரு, நம்ம வந்து அவங்க வந்து சாமி கும்பிட்றதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப பெருசாக எல்லாம் பேசிக்க முடியாது, இந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டியதுதான், அதனால நம்ம போய் அவங்கள வந்து கடினப்படுத்துறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில நமக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்பதான் அவருடைய மூஞ்சியை திரும்பி பார்த்தா அவர் என்னென்னமோ நினைச்சு அவங்கள கூப்பிட்டாரு. அவ்வளவுதான், போலீஸ் வந்து நம்மளை திட்டி சத்தம் போட்டு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நீங்க வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போவாங்கன்னு பார்த்தா ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா அவர்களுடைய நினைவுக்கு அவங்களுடைய இஷ்டத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கவே இல்லை. ஹல்லேலூயா. இவர் சொல்லிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி வீடு மாத்திரலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனா முடிவுக்கு வரும்போது ஒரு முடிவுக்கு முடிவுக்கு வந்து அந்த வீடை காலி பண்றேன். உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளையே, நான் அந்த காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டுல கொரோனா வரல. நான் நான் வந்து வீட்டை மாத்துறேன்னு காலி பண்ணி படிக்கட்டுல பொருளை இறக்கிட்டு இருக்கிறேன். கீழே வீட்டில் இருக்கிற ஒரு கொரோனா பாசிட்டிவ். அப்போ நான் என்ன சொன்னேன், பாஸ்டர் மாட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு இடத்துல இருக்கிற வரைக்கும் என்ன ஆபத்து வந்தாலும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு.